அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். விருச்சிகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. நம்முடைய விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இருக்காங்க. இதனால இவங்க பயங்கரமான புத்திசாலியா இருக்காங்க. இவங்களை அவ்வளவு சீக்கிரமா யாராலையும் ஏமாத்த முடியாதுங்க. இவங்களுக்கு நிகர் இவங்களாதாங்க இருக்க முடியும். இவங்க நினைச்சா மட்டும்தான் எதையும் இழக்கவும் முடியும், எதையும் பெறவும் முடியுங்க. இவங்க எல்லார்கிட்டையும் ஈஸியா பழகிருவாங்க. அதனால இவங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வட்டாரம் அதிக லெவல்ல இருக்குதுங்க. இவங்க உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ பதிவு முழுமையாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கானதுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க கர்ணனை போல கொடுக்கும் குணம் கொண்டவங்களா இருக்காங்க. சிவபெருமானை போல ஆன்மீக குணமும், முருகனை போல நீதி குணமும், காளிய போல பாதுகாக்கும் குணமும், ஆஞ்சநேயரை போல விசுவாச குணமும், லட்சுமி தேவியை போல செல்வ வளமும் உடையவங்களா நம்மளுடைய விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்க. இவங்க உண்மையானவங்க, வெளிப்படையானவங்க, மனசாட்சிக்கு கட்டுப்படக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. ஆனா கலி யுகத்துல உண்மை பேசுவதால பல எதிர்ப்புகளை இவங்க சந்திச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. நெருப்பு போல பேசினாலும் நீர் ராசியை சேர்ந்தவங்களா இவங்க இருக்காங்க. கோபம் இருந்தாலும் உண்மை நேர்மை தவற மாட்டாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க உண்மையா இருந்தாலும் வெளிப்படையா பேசுவதாலும் கலி உலகத்துல மற்றவர்களால தவறாக புரிந்து கொள்ளப்படுறாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில 1000 பிரச்சனை வந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவின் வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. இவங்க பொது நலத்துக்காக பாடுபடுறாங்க. ஆனா அவர்களது நல்ல குணங்கள் மறைக்கப்படுதுங்க. குடும்பத்தினாலும் தொழில் செய்யும் இடங்கள்ல சூழ்ச்சிகளை இவங்க சந்திச்சு வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இவங்க கடினமா உழைத்தாலும் இவங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியமும் இவங்க உழைப்புக்கேற்ற மதிப்பும் இவங்களுக்கு கிடைக்காமையே போயிருச்சுங்க. விருச்சிகம் ராசிக்காரங்க 7ஆம் மற்றும் 12ஆம் இடங்கள்ல அதிபதியான சுக்கிரன் கடகம் ராசிக்கு மாறதுனால இவங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க.
இந்த மாதம் உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டங்கள் அதிகமா நடக்க போகுதுங்க. பதவி, பட்டம், புகழ் உங்களை தேடி வர போகுதுங்க. பொருளாதாரத்துல ஏற்றம் உண்டாக போகுது. திருமண தடைகள் நீங்க போகுது. கணவன் மனைவி உறவு மேம்பட போகுது. கூட்டு தொழில் சிறக்க போகுதுங்க. புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. பண வரவு தாராளமா இருக்க போகுதுங்க. சுக்கிரன் 9ஆம் இடத்துல அமர்வதால திருமண வாழ்க்கை சிறக்க போகுதுங்க. திருமணமான தம்பதிகளுக்கு ஒற்றுமை அதிகரிக்க போகுதுங்க. காதல் உறவுகள் வலுவடைய போகுதுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. கூட்டு தொழில் தொடங்க வாய்ப்புகள் உருவாக போகுதுங்க. கலைத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. வேலையில பணியிடை மாற்றம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. குடும்ப வாழ்க்கையில அமைதி உண்டாக போகுதுங்க. தம்பதிகளிடையே பாசம் அதிகரிக்க போகுது. பொருளாதார நிலை மேம்பட போகுது. புதிய வாய்ப்புகள் கிடைக்க போகுதுங்க. தொழில் மற்றும் உத்தியோகத்துல முன்னேற்றம் ஏற்பட போகுதுங்க. காதல் உறவுகள் வலுவடைய போகுது. திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு அமைய போகுதுங்க. ஆன்மீகத்துல உங்களுக்கு நாட்டம் அதிகரிக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க சுக்கிரன் கொடுக்கும் வாய்ப்புகளை வீணடிக்காமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் கண்மூடித்தனமாக இறங்காம திட்டமிட்டு செயல்பட வேண்டுங்க. கோபத்தை கட்டுக்குள்ள வச்சுக்க முயற்சி செய்ய வேண்டுங்க. உங்க வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் கோபத்தை கட்டுக்குள்ள வைத்து கொள்ள வேண்டுங்க. ஏன்னா முன்கோபம் தான் உங்களுடைய நல்ல குணத்தையும் செயல்பாடுகளையும் மறைக்கக்கூடிய இடமா இருக்குதுங்க. அதனால கோபப்படுறது தப்பு கிடையாதுங்க. இடம் பொருள் ஏவல் அறிந்து சூழ்நிலை அறிந்து செயல்படுறது உங்களுக்கும் நல்லதுங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லதுங்க. விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க குடும்பத்துல சந்தோஷமும் நிம்மதியும் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க.
விருச்சிகம் ராசிக்காரங்களே, இந்த மாதம் உங்களோட கிரக நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சுகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவானும் இருக்காங்க. பாக்யஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. லாபஸ்தானத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தால உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அதிர்ஷ்டங்கள் அற்புதங்கள் எல்லாம் நடக்க போகுது. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்கள்ல தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுதுங்க. குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் நிலவ போகுது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் விலக போகுது. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க.
விருச்சிகம் ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் ரகசியங்களை காப்பாத்துவாங்க. ஆனா ஆண்கள் யாரிடமும் எளிதில் கனெக்ட் ஆக முடியாது இவங்கனால. ஒருவேளை ஏற்ற நபர் கிடைத்து விட்டா எல்லா விஷயத்தையும் வெளிப்படையாக சொல்லிவிடுவாங்க. இது சில இடங்கள்ல நல்லதையும் பல இடங்கள்ல கெட்டதையும் கொடுக்குங்க. உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நம்மளுடைய விருச்சிகம் ராசிக்காரங்க பலவீனமாக இருக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர்களுடைய மனசு தாங்க. மனம் தெளிவா இருந்தா உடல் தெளிவா இருக்குங்க. முயற்சிகளும் தெளிவா இருக்கும். குழப்பத்தை ஏற்படுத்தும் விஷயங்களை மனதில் போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாங்க. தெளிவா இருங்க.
விருச்சிகம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாமே வெற்றியில முடிய போகுதுங்க. காரியத்தடை காணாம போக போகுதுங்க. எதிர்பார்த்தபடி அனைத்து விஷயங்களிலும் நீங்க வெற்றியடைய போறீங்க. பழைய பாக்கிகள் வசூலாவதுல வேகம் இருக்க போகுதுங்க. தொழில் வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் குறைய போகுதுங்க. அரசு உத்தியோகத்துல இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகத்துல இருந்தாலும் சரிங்க, நீங்க எந்த அளவுக்கு வேலை செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்தை எடுத்துக்கிட்டா கணவன் மனைவிக்கு இடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் காணாம போக போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் காணாம போக போகுது. உங்க மனசுல இருந்த குழப்பம் காணாம போக போகுது.
விருச்சிகம் ராசியில இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, 30 வயசு ஆயிருச்சு, எனக்கு திருமணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியலையே, என் வாழ்க்கை இப்படியே தனிமையிலேயே போயிருமா அப்படிங்கிற குழப்பம் எல்லாரும் மனசுலயும் இருக்குங்க. நிச்சயமா உங்களுக்கு திருமணம் நடக்குங்க. திருமணம் ஆயிருச்சுங்க, குழந்தை பாக்கியம் இல்ல, 4-5 வருஷம் ஆச்சு, பண்ணாத பரிகாரம் இல்ல, போகாத கோயில் இல்ல,
எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கவலைப்படுற விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த மாதம் கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குதுங்க. உங்களுடைய தேவைகளையும் உங்கள் குடும்பத்தின் தேவைகளையும் நீங்க பூர்த்தி செய்து கொள்ள போறீங்க. உங்களுடைய மாணவர்களின் கல்வியில இருந்த கவலையெல்லாம் குறைய போகுதுங்க. உங்களுடைய குழந்தைங்க கல்வியில நல்ல மதிப்பெண் பெற போறாங்க.
12 ராசிகள்ல விருச்சிகம் ராசி கொஞ்சம் வித்தியாசமான ராசிங்க. அதில் பிறந்தவங்களோட குணமும் கொஞ்சம் வித்தியாசமா தாங்க இருக்கும். விருச்சிகம் ராசியோட அதிபதி முருகனோட அவதாரமா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுங்க. விசாகம் 4ஆம் பாதங்க. அனுஷம் கேட்டை நட்சத்திரத்துல பிறந்தவங்க விருச்சிகம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. விருச்சிகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மீனம், கடகம், கன்னி, மகரம் இவங்க எல்லாரும் நட்பா இருக்காங்க. அதே நேரத்துல பகையா இருக்கக்கூடிய ராசிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய கும்பம் ராசி, மிதுனம் ராசி, சிம்மம் ராசி இவங்க கிட்ட எல்லாம் விருச்சிகம் ராசிக்காரங்களே கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. பொறுப்பா இருங்க, நிதானமா இருங்க, கோபப்படாதீங்க. கோபப்படாம இருந்தாவே போதும், உங்க வாழ்க்கையில பிரச்சனை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் இருக்காதுங்க. விருச்சிகம் ராசியில பிறந்தவங்க வாழ்க்கையில படிப்படியா முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. எப்போதுமே சுறுசுறுப்பா இருப்பாங்க. இவங்களுக்கு சோம்பேறித்தனம் சுத்தமா பிடிக்காதுங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச வேலையை கூட அழகா திட்டம் தீட்டி இவங்களுடைய தந்திரத்தாலையும் அழகான பேச்சாலையும் அந்த காரியத்துல வெற்றி அடைவாங்க. இவங்களுடைய அழகிய பேச்சால எதிரிகளை கூட நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு இவங்க பேச்சுல திறமை இருக்குதுங்க. தன்னம்பிக்கைக்கு பேர் போனவங்களா இருக்காங்க. கடின உழைப்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க.
அடுத்ததாக நம்முடைய விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் விசாகம் நட்சத்திரங்க. விசாகம் நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் யோகத்தை கொடுக்க போறார். குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் வருங்க. குடும்பத்துல நிம்மதி உருவாகும். எதிர்பார்த்த பணம் உங்க கைக்கு வந்து சேருங்க. அரசு வழி முயற்சிகளால் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்குங்க. புதிய தொழில் தொடங்க வாய்ப்புகள் உங்களுக்கு அமைய போகுதுங்க. புதன் சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால வியாபாரத்துல புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க.
அடுத்ததாக நம்முடைய விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அனுஷம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போறாருங்க. உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே அழகா மாற போகுதுங்க. ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றி கிடைக்க போகுதுங்க. வரவேண்டிய பணம் உங்க கைக்கு வந்து சேர போகுதுங்க. வியாபாரம் மற்றும் தொழில முன்னேற்றம் அடைய போறீங்க. குடும்பத்துல நிம்மதி ஏற்பட போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே சூப்பரா மாற போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேட்டை. உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் வருகிறாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. தொழில் மற்றும் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டாக போகுது. அரசு வழியில சலுகைகள் கிடைக்க போகுது. வேலை தேடுபவர்களுக்கு முயற்சிகள் வெற்றி அடைய போகுது. வெளிநாட்டு முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணீர் கவலை அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. சந்தோஷமான நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையிலே இனி ஒவ்வொரு நாளும் வெற்றி மட்டும் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்லது மட்டும் தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.